பானை சின்னம், மாணவர்களின் சின்னம் பானை சின்னம், தாய்மார்களின் சின்னம் பானை சின்னம், நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம். அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் அண்ணல் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்தில் வாக்கு கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்தில் வாக்குகளை கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார். போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களுடன் வந்து கொண்டிருக்கிறார். பானை சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
ஏழை மக்களின் எளிய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களிடத்திலே பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்திருக்கிறார்கள். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நல்லவர்களே, விவசாய பெருமக்களே, ஒரு எளிய தலைவனாம் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களிடத்திலே பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்திருக்கிறார்கள். நமது போக்குவரத்து துறை அமைச்சர் மரியாதைக்குரிய எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்களும் உங்களிடத்திலே பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்திருக்கிறார்கள்.
இந்த மாதிரி பேனர் எங்க தைக்கிற, எங்க பண்றாங்க, எங்க ரெடி பண்றாங்க? இங்க சென்னை, இங்க அரியலூர்ல பண்றாங்களா?
எல்லாரும் முன்னாடி போங்கம்மா,
பழசு இது.
எல்லாரும் முன்னாடி போங்க.
வெங்கடகிருஷ்ணாபுரத்தை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழக பொறுப்பாளர்களே, உடன் வருகை தந்து வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர், மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா உள்ளிட்ட நமது கூட்டணி கட்சிகளை சார்ந்த பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. நாட்டு மக்களுக்கும் சங்பரிவார் கும்பலுக்கும் இடையிலே நடக்கிற ஒரு தர்ம யுத்தம். இந்த யுத்தத்திலே மக்கள் வெல்ல வேண்டுமானால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். இந்தியா கூட்டணி டெல்லியிலே ஆட்சி அமைக்க வேண்டுமானால் தமிழ்நாட்டிலே மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் தலைமையிலான திமுக கூட்டணி நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற வேண்டும். அதற்கு சிதம்பரம் தொகுதியை பொறுத்தவரையில் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற பானை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு சிறப்பான வரவேற்பு நல்கிய உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம் வெங்கடா கிருஷ்ணபுரத்தை சார்ந்த மக்களின் சின்னம், உழைக்கும் மக்களின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம். நன்றி, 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 நன்றி. வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மறவாமல் பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். போங்க, போய் ரைட்ல எடுப்பா, ரைட்ல எடுப்பா.
அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிட நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம்.
எளிய மக்களின் ஏழை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களிடத்திலே பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இடது பக்கம் போகணுமா?
ஆமாங்க.
இட இடது பக்கம், இடது பக்கம்.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நல்லவர்களே, விவசாய பெருமக்களே, ஆதரிக்க வேண்டிய சின்னமாம் பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு மகத்தான மக்கள் தலைவர்கள் உங்களிடத்திலே வந்து கொண்டிருக்கிறார்கள். நமது போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களும் நமது சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்களும் பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு நமது பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழை மக்களின் எளிய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களிடத்திலே பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆதரிக்க வேண்டிய சின்னமாம், வாக்களிக்க வேண்டிய சின்னமாம் பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு நமது பகுதிக்கு மக்கள் தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, விவசாய பெருமக்களை ஆதரிக்க வேண்டிய சின்னமாம் பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு மகத்தான மக்கள் தலைவர்கள் உங்களிடத்திலே பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இங்க கேரளா பார்த்து போறோமா?
ம், கேரளா.
கேரளா பார்த்து. ஆ
ஏசிபி கேரளா நகர்.
ஆ
அப்ப அந்த முஸ்லீம் மன்னர்கள் படையெடுப்பு வந்தப்போ வச்சிருக்கு. ம், வாலாஜா, வாலாஜா நகரம், ரெண்டு ஹுசைனாபாத் நிறைய இருக்கு. அங்க அப்படியே இந்த பக்கம் நம்ம குன்னந்தொகுதி உள்ள நுழைஞ்சோம்னா கீழே ஹுசைன் நகரம், மேலே ஹுசைன் நகரம் எல்லாம் அப்பா வச்சு.
இன்னைக்கு உசேன் நகரம் போறோம்ல?
இல்லைண்ணே, நாளைக்கு
ஆ, அதெல்லாம் ஆலத்தூர் ஒன்றியத்தில் வருதா?
அது ஆலத்தூர் ஒன்றியம் தான்.
ஆ
இதுல ஹுசைனாபாத் வரும், அது போவோம்.
ஆ
ம், ஹைதராபாத் ஹைதராபாத் மாதிரி கேரளாபாத் போவோம். ஆமா,
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களை, ஆதரிக்க வேண்டிய சின்னமா பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு மகத்தான மக்கள் தலைவர்கள் நமது கிராமத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழை மக்களின் எளிய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களிடத்திலே பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அதெல்லாம் நாங்களாம்
நமது அமைச்சர் மாண்புமிகு எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்களும் உங்களிடத்திலே பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வந்திருக்கிறார்கள்.
எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. நான் கூட திருப்பதி போயிட்டு வந்தேன், சாப்பிட்டு அந்த வேலை பார்ப்பேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, விவசாய பெருங்குடிகளே, நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னமா பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு மகத்தான எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களிடத்திலே வந்து கொண்டிருக்கிறார். அவருடன் நமது அமைச்சர் மாண்புமிகு எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்களும் பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு நமது கிராமத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆதரிக்க வேண்டிய சின்னமா பானை சின்னம், வாக்களிக்க வேண்டிய சின்னமா பானை சின்னம், முத்திரையிட வேண்டிய சின்னமா பானை சின்னம். பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு மகத்தான மக்கள் தலைவர்கள் நமது கிராமத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னமா, வாக்களிக்க வேண்டிய சின்னமா பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு
சர்வைலன்ஸ்ல படம் எடுக்கிறான் நம்ம ஆளுங்க பூரா புரிஞ்சாம எல்லாம் முன்னாடியே வண்டியை விட்டு சொல்றாங்க.
கேரளாபாத் ஊராட்சி பெருமக்களே, நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னமா பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு மகத்தான மக்கள் தலைவர்கள் நமது கிராமத்தை நோக்கி வந்திருக்கிறார்கள். எளிய மக்களின் ஏழை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களிடத்திலே பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்திருக்கிறார்கள்.
தம்பி, அந்த வண்டிக்கு பூரா அடுத்த ஊருக்கு போங்க. வேட்பாளர் வண்டி கூட கூட நிறைய வண்டி வரக்கூடாது. இதை முதல்ல புரிஞ்சுங்க. வேட்பாளர் வண்டி கூட எதுக்கு முன்னாடி பின்னாடி இவ்வளவு வண்டி வர்றீங்க? எலெக்ஷன் அப்சர்வர் வந்து எல்லாம் வீடியோ எடுக்கிறாங்கல்ல, அந்த வண்டியெல்லாம் முன்னாடி, என் வண்டிக்கு ஒரு கிலோமீட்டர் அந்த பக்கம் போகணும், முன்னால் வரக்கூடாது. அந்த வண்டியெல்லாம் போக சொல்லுங்க. இந்த வண்டி முன்னால ஒரு வண்டி, பின்னால ஒரு வண்டி தான் வரணும். மற்ற வண்டிக்கு பூரா முன்னாடி அனுப்புங்க, கூடவே வரக்கூடாது. இதெல்லாம் கேஸ் போட்டாங்கன்னா பிரச்சனை ஆகும். எந்த வண்டி கூட அதை போக சொல்லி நிப்பாட்டாதீங்க. அந்த வண்டி எதுக்கு இங்க நிப்பாட்டுறீங்க? அந்த வண்டியை பூரா அனுப்புவா. ஏ நெப்போலியன் சும்மா வேடிக்கை பார்க்காதீங்க. அந்த வண்டிகள்லாம் அனுப்புங்க. கூட இந்த இந்த வண்டியோட மூணு வண்டி நாலு வண்டி மேல வரக்கூடாது. வர்றவங்க எல்லாம் முன்னால ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னால போங்க.
போடு போடுங்க அப்படியே.
கேரளாபாத் கிராமத்தை சார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கிளைக்கழக நிர்வாகிகளே, உடன் வாக்கு சேகரித்து வந்து கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, மாண்புமிகு அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்களே, மற்றும் ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகளே, கூட்டணி கட்சிகளை சார்ந்த தலைவர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் வகுத்திருக்கிற தேர்தல் வியூகம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தேசிய அளவிலே அனைவராலும் கவனிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தமிழ்நாட்டு அளவிலே தன்னுடைய தேர்தல் களத்தை சுருக்கிக் கொள்ளாமல் அகில இந்திய அளவிலே தேர்தல் வியூகத்தை வகுத்து இன்றைக்கு இந்தியா என்கிற பெயரிலே ஒரு கூட்டணி அமைத்திருப்பவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும்.
தன்னுடைய அரசியல் எதிரியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிறுத்தாமல் தேசிய அளவிலே நம்முடைய அரசியல் கொள்கை பகைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் தான், நரேந்திர மோடி தலைமையிலான கும்பல் தான். ஆகவே அவர்களை இந்த நாட்டு அரசியலில் இருந்து, ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு, தொலைநோக்கு பார்வையோடு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த தேர்தல் வியூகத்தை வகுத்திருக்கிறார் என்பதை நீங்கள் நெஞ்சிலே இருத்திக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் பானை சின்னத்திலே வாக்களித்து சிதம்பரம் தொகுதியிலே மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் நாற்பதுக்கு நாற்பது இடங்களிலே நாம் வெற்றி பெற வேண்டும். அதை நினைவிலே வைத்து பானை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். இந்த சிறப்பான வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும், கேரளாபாத் கிளைக்கழக பொறுப்பாளர்கள் யாவருக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நமது சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்,
நமது சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரஸ் பேரியக்கத்தின் சின்னம், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் சின்னம், மதிமுகவின் சின்னம், உழைக்கும் மக்களின் சின்னம், கேரளாபாத் மக்களின் சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
மறக்காமல் பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். வெந்நீர் தான் வச்சுங்களேன், வெந்நீர் கொடுங்க. கொஞ்சம் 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 நாக்கு நனைக்கிறதுக்கு அப்புறமா பாய்ச்சி கொடுங்க.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நல்லவர்களே, விவசாய பெருமக்களே, ஆதரிக்க வேண்டிய சின்னமா பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு மகத்தான மக்கள் தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். எளிய மக்களின் உண்மை சின்னமா பானை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்களிடத்திலே தலைவர் பெருமக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நல்லவர்களே, தாய்மார்களே, நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னமா பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களிடத்திலே வந்து கொண்டிருக்கிறார். மாண்புமிகு அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களும் நமது சட்டமன்ற உறுப்பினர் தோழர் சின்னப்பா அவர்களும் பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எளிய மக்களின் சின்னமா பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எளியவர்களின் சின்னமா பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களின் சின்னமா பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு தலைவர் பெருமக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நடுநிலையாளர்களே, நல்லவர்களே, வாக்களிக்க வேண்டிய சின்னமா பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு நமது அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவருடன் நமது நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் ஏழை மக்களின் எளிய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நடுநிலையாளர்களே, நல்லவர்களே, விவசாய பெருமக்களே, ஆதரிக்க வேண்டிய சின்னமாம், வாக்களிக்கப்பட வேண்டிய சின்னமாம் பானை சின்னத்தில் வாக்குகள் கேடு எழுச்சி தமிழர் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்களும் நமது சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். பேரன்பு கூட பெரியவர்களே, நல்லவர்களே, விவசாய பெருமக்களே, உழைக்கும் தொழிலாளர்களே, நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னமா பானை சின்னத்தில் வாக்கு கேட்டு மகத்தான மக்கள் தலைவர்கள் உங்கள் முன்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். எளிய மக்களின் சின்னமா பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு தலைவர் பெருமக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
உள்ள எங்க போகுது இப்ப? கேரளாபாத் இங்க போட்டிருக்குது.
அது அதோட சேர்ந்து அனெக்சர்.
ஆ,
வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களை, நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் எழுச்சி தமிழர் அவர்கள் பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏழாம் தேதி வைகோ வராராமே.
ஆமாண்ணே,
ஆ, என்ன புதுக்கூட்டமா?
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நடுநிலையாளர்களே, நல்லவர்களே, வல்லவர்களே, விவசாய பெருமக்களை
பொதுக்கூட்டம்.
ஏழாம் தேதி அங்க தேதி கேட்டிருந்தாங்க.
ஆதரிக்க வேண்டிய சின்னமாம்
ஏழாம் தேதி அங்க கேட்டிருந்தாரு அவர் என்ன
பானை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு மகத்தான மக்கள்
நீங்க
அந்த பகுதியில வாக்கு நாலு தானே, ஒரே நாள் தானே அங்க.
தலைவர்கள் நமது கிராமத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா ஆமா, நீங்க நீங்க ஓட்டிக்கலுங்கண்ணே.
எளிய மக்களின் சின்னமா பானை சின்னம், வலிய மக்களின் சின்னமா பானை சின்னம்,
ஆறு பத்து ஆறு பொதுக்கூட்டம் சிஎம் பொதுக்கூட்டம் முடிச்ச பிறகு ஏழு
ஆமா ஆமா, அப்படியே ஏழு அங்க
உழைப்பாளர்களின் சின்னமா பானை சின்னம்.
எட்டு ஒன்பது மூணு நாள் அங்க இருக்கலாங்கிற மாதிரி சொன்னாரு.
பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு
நீங்க அப்படியே நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
ஆ, சரி சரி.
பொதுக்கூட்டம் நாங்க பாத்துக்கிறோம்.
ஏழை மக்களின் எளிய தலைவர் எழுச்சி தமிழர்
இல்லைன்னா உங்களுக்கு அரை நாள் போயிடும்.
ஆமா ஆமா,
அவர்கள் உங்களிடத்திலே வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடன் நமது போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு எஸ் எஸ்
அங்க கண்டினியூஸா ஒரு மூணு நாளாவது இருக்கணும்ல.
ஆமா
சிவசங்கரன் அவர்களும் நமது
நாலாம் தேதி மட்டும்தான் அங்க கிடைக்குது.
ஆமா ஆமா.
சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு சின்னப்பா அவர்களும் உங்களிடத்திலே பானை சின்னத்தில் வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
எட்டாம் தேதி இங்க வந்துடுறோம். திருப்பி ஆறாம் தேதி தான் போறாங்க. ஏழு எட்டு ஒன்பது பத்து நாலு நாள் கூட அங்க கொடுத்துடலாம்.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நல்லவர்களே, வல்லவர்களே, விவசாய பெருமக்களே, எளிய தொண்டர்களின் மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உங்களிடத்திலே பானை சின்னத்தில் வாக்கு கேட்டு வந்திருக்கிறார்கள்.
நம்ம மேல மேல வாங்க, சால்வை போடுறவர் மேல வாங்க. ஆளா எடுக்கிறவங்க ஒரே ஒரு தாய்மார் மட்டும் மேல வாங்க, ஒரே ஒரு அம்மா மட்டும் மேல வாங்க. தம்பி வண்டியில நிக்கிறவ கட்சி தோழர்கள் இறங்குங்க, அவங்க அவங்கள விடுங்க, மேல வாங்க. சால்வை போடுறவங்களை விடுங்க. பாட்டை பாட்டை நிறுத்துங்க, பாட்டை நிறுத்துங்க, பாட்டை நிறுத்துங்க. லோக்கல் மைக் இருந்தா எடுங்க.
ஸ்பீக்கர் மைக் இருக்கா? ஸ்பீக்கர் மைக் இருந்தா போட்டுவாங்க மேல.
கதிரவன் விளையாட்டு மேம்பாட்டு அணி.
ஆ பெண் குழந்தையா? வேல்முருகன் கமலாதேவி ஆகியோரின் இந்த அழகிய பெண் குழந்தைக்கு வேல்விழி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். வேல்விழி. இதுவும் கழகலாபாத். கழகலாபாத் கிராம தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழக நிர்வாகிகளே, தோழமை கட்சிகளை சார்ந்த பொறுப்பாளர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.